PERIYAPURANAM இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 44வது புராணம் அதிபத்த நாயனார் புராணம். இவர் சோழ நாட்டில் இருந்த நாகப்பட்டினத்தில் செம்படவர் குலத்தில் பிறந்தவர் ஆகும். சூரிய மரபில் தோன்றிய சோழர் குல மன்னர்கள் ஆண்ட காவிரி நதி பாயும் சோழ நாட்டை சார்ந்திருந்தது நாகப்பட்டினம் என்னும் சிறப்புடைய நகரமாகும். இது கடற்கரை நகரமாகும். அந்த நாகப்பட்டின நகரத்திற்கு அருகில் இருந்தது முளைப்பாடி என்னும் ஒரு சிற்றூர். அங்கு மீனவர்கள் வாழ்ந்து வந்தனர். அந்த மீனவர் குலத்தில் பிறந்தவர்தான் அதிபத்தர் ஆகும். இவர் பிறைசூடிய பெம்மானுக்கு திருத்தொண்டு புரிந்து வந்தார். அவர் நுழையர் இனத்தவரின் தலைவராக விளங்கினார். அவர் தான் முதலில் பிடிக்கும் மீனை கடலில் விட்டு இது இறைவனுக்கு உரியதாகும் என்று வணங்குவார். இதை தினமும் அவர் செய்து வந்தார். ஒரு சில நாட்கள் அவருக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும். ஆனாலும் கிடைப்பது ஒரு மீனாக இருந்தாலும் அது இறைவனுக்கே என்று அதை மீண்டும் கடலிலே விட்டு விடுவார். இவர்தான் அந்த கூட்டத்திற்கு தலைவராக இருந்தார். சில சமயம் ஒரு மீன் தான் அவர்கள் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனாலும் அந்த மீனை கடலில் விட்டு விடுவார். இப்படிப்பட்ட கொள்கையுடன் அவர் வாழ்ந்து வந்ததால் நாள்பட நாள்பட அவருக்கு மீன் வரத்து குறைந்து கொண்டே வந்தது. அவர்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. ஆனாலும் அதை பற்றி நினையாமல் ஒரு மீன் கிடைத்தால் அது எப்படிப்பட்ட மீனாக இருந்தாலும், பெரிய மீனாக இருந்தால் கூட அதை உடனே கடலில் விட்டு விடுவார் அதிபத்த நாயனார். இப்படி பல நாட்கள் கழிந்தன. உண்ண அவருக்கு உணவில்லை. உடல் பொலிவிழந்தது. ஆனாலும் அதிபத்தர் தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறவில்லை. எனவே இறைவன் அவருக்கு அருள் செய்ய நினைத்தார். அன்று அதிபத்தர் வீசிய வலையில் ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. ஆனால் இறைவனின் திருவருளால் பொன்னால் ஆன உடம்பில் நவமணிகள் ஒளி வீச விளங்கிய ஒரு பொன் மீன் அவருடைய வலையில் சிக்கியது. இந்த உலகையே விலைக்கு வாங்கலாம் என்னும் அளவிற்கு அந்த மீனின் நிலை இருந்தது. திடீரென்று மீன் வலையின் எடை கூடியதை உணர்ந்த அதிபத்தர் வலையை கரையை நோக்கி தன்னுடன் வந்த சக மீனவர்களுடன் இழுத்துச் சென்றார். கரைக்கு வந்து சேர்ந்த பொழுது தன்னுடைய வலையில் ஒளி வீசும் அழகிய பொன் மீனை கண்டார். உடன் வந்த அனைவரும் அந்த மீனை கண்டு அதிசயித்து மிகவும் மனம் மகிழ்ந்தனர். ஆனால் வறுமையின் எல்லையில் அதிபத்தர் இருந்த பொழுதும் தான் கொண்ட கொள்கையில் இருந்து மாறாமல் இந்த மீன் இறைவன் திருவடியையே சேரட்டும் என்று கூறி அதை கடலிலேயே வீசிவிட்டார். பொருளை மையமாக கொண்டே இயங்கும் இந்த பூமியில் பொருள் மீது இருந்த பற்றினை ஒழித்து இறைவன் மீது தான் கொண்ட பக்தியை பெரிது என்று வாழ்ந்த அதிபத்தரின் திருத்தொண்டினை வியந்த இறைவன் தனது காளை வாகனத்தில் வானத்தில் எழுந்தருளி அவருக்கு காட்சி தந்தார். தேவர்கள் கற்பக பூமலையை தூவினர். அப்பொழுது 5 வகைப்பட்ட நாத ஒளிகள் வானத்தில் மிகுதியாக எழுந்தது. அதை கண்டு அதிபத்தர் நிலத்தில் பணிந்து விழுந்து எழுந்தார். அவருக்கு சிவபெருமான் தனது சிவ உலகத்தில் சிறப்புற வீற்றிருக்கும் அடியவர்களில் ஒருவராக இருந்து வரும் பெரும் பேற்றினை அளித்தார். தனது தொழிலுக்குரிய தர்மத்தை அதிபத்த நாயனார் செய்தார். மீன்பிடி தொழில்தான் செய்தார். ஆனாலும் இறைவன் மீது தான் கொண்ட பக்தியால் தனக்கு தெரிந்த ஒரு முறையை அவர் கை கொண்டார். இறைவனுக்குரிய பூசணையாக ஏற்று அதை தவறாமல் செய்து வந்தார். அந்த கொள்கையிலிருந்து எந்த நிலையிலும் அவர் பின்வாங்கவில்லை. பக்தி செய்யும் முறை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை முறையாக நாம் விடாமுயற்சியுடன் கடைபிடித்து வந்தால் இறைவனின் திருவடியை அடையலாம் என்பதை இவருடைய வாழ்க்கை மூலம் நாம் அறியலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.